படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நிறந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒவ்வொருவருக்கும் ஒரு கொள்கை இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம் இருக்கலாம். வடலூர் சத்தியஞான சபைக்கு தந்தை பெரியார் வருகிறார். அங்கே ஒரு அணையாத தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கிற அந்த தீபத்திற்கு பேர்தான் அருட்பெரும் ஜோதி. அங்கே ஒரு அட்டை எழுதி தொங்கப்படப்பட்டிருந்தது, புலால் உண்ணுகிறவர்கள் இங்கே வருவதற்கு அனுமதி இல்லை என்று. ஆதிக்கங்களுக்கு அறைகூவல் விட்ட தந்தை பெரியார் ஊர நடிகரிடத்தில் சொன்னார், இந்த இடத்திற்கு நான் வரவில்லை என்று. உங்களுக்கு இது பொருந்தாது, நீங்கள் வரலாம் என்று ஊரநடிகள் சொன்ன பொழுது தந்தை பெரியார் சொன்னார், விதி என்றால் எல்லாருக்கும் பொதுவானதுதான். புலால் சாப்பிடுகிறவர் வரக்கூடாது என்று எழுதி வைத்திருக்கிற இடத்தில் நான் வருவதற்கு விரும்பவில்லை, அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த அருட்பெரும் ஜோதி ஏறுகிற இடத்திற்கு போகாமலே தவிர்த்து கொண்டார் தந்தை பெரியார். இதுதான் மனித பண்பு. எந்த இடத்திற்கு நாம் செல்கிறோமோ அந்த இடத்திற்கு ஏற்ப நம்மையும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே உனக்கென்றொரு கொள்கை, உனக்கொன்றொரு லட்சியம், உனக்கொன்றொரு தனித்துவமும் மகத்துவமும் இருந்தாலும் உலகம் எப்படி போகிறதோ அந்த உலகத்தினுடைய போக்கின் வழியே நீயும் போனால்தான் மனிதன். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என்று பேசுகிறார் வள்ளுவர். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.